திருக்கோயில் பிரதேசத்தில் ஒரு மயானமும், அதே நேரம் மாளிகைக்காடு பிரதேசம், காரைதீவு பிரதேச சபைக்குள்ளே வருகின்ற மாளிகைக்காட்டு முஸ்லிம் மையவாடியும் கடலரிப்பினால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டு அங்கிருக்கின்ற பூத உடல்கள், ஜனாசாக்கள் கடலிலே அடித்துச் செல்லப்படுகிற ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை ஏற்பட்டதை தொடர்ந்து அந்த பிரதேசத்திற்கு நாங்கள் திருக்கோயிலுக்கு போக முடியவில்லை. இருந்தாலும் மாளிகைக்காட்டு பிரதேசத்துக்கு போய் அந்த அனர்த்தத்தை பார்த்தபோது அந்த மக்கள் படுகின்ற அவஸ்தை, குறிப்பாக தங்களுடைய சொந்த உறவுகளுடைய இறுதி அடக்கத்தலத்திலும் கூட அங்கு அமைதியாக இருக்க முடியாத ஒரு நிலவரத்தை இந்த இயற்கை அனர்த்தம் ஏற்படுத்தி இருக்கிறது என்ற படுமோசமான நிலைமை. இந்த கடலரிப்பு விவகாரம் என்பது தொடர்ந்தேர்ச்சியாக பல வருட காலமாக இன்று கிழக்கு பிரதேசத்தில், குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலே மிக மோசமாக பல இடங்களை பாதித்து வருகிறது. நிந்தவூர் பிரதேசம் மோசமாக பாதிக்கப்பட்டு பிறகு இப்பொழுது மலையக்காடு கல்முனை பிரதேசமும் முழுமையாக பல இடங்களிலே கடலரிப்பு நிறைய நிலங்களை அபகரித்து சென்றிருக்கிறது. சாய்ந்தமருது மாளிகைக்காட்டு பிரதேசத்தின் மையவாடியாக இருந்த மையவாடிக்கு ஒரு மாற்று காணியை பெற்றுக் கொடுக்கிற அவசியமும், இருக்கின்ற மையவாடியை பாதுகாக்கிற ஒரு அவசியம் இருப்பதை நாங்கள் இங்கு வலியுறுத்த விரும்புகிறோம். பெரிய பாறாங்கற்களை கொண்டு வந்து போடுவது மாத்திரமல்ல, நிரந்தரமான ஒரு அணையொன்றை கட்டுவதன் மூலம்தான் இந்த சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த கடற்கரை பள்ளிவாயலை பாதுகாக்க முடியும் என்று பள்ளிவாயல் நிர்வாகமும் கருதுகிறது, ஊர் மக்கள் கருதுகிறார்கள். எனவே அது சம்பந்தமாக அரசாங்கம் கவனம் எடுக்க வேண்டும். 25,000 ரூபாய் இயலுமானவரை எல்லோருக்கும் கொடுபட்டிருந்தாலும் சமையலறை உபகரணங்கள், சமையலறை மீள்கட்டுமான பணிகளுக்காக ஒரு 50,000 ரூபாய் கொடுப்பதிலும் சிக்கல் இருக்கிறது. அதற்கப்பால் சிறு வியாபாரங்களில் ஈடுபடுவதற்கென்று 2 லட்சம் ரூபாய் ஒரே கொடுப்பனவாக கொடுப்பதாக சொல்லப்பட்டிருந்தாலும் இங்கிருக்கின்ற சுற்றறிக்கையிலே இருக்கின்ற குளறுபடிகள் காரணமாக எந்த வியாபாரங்களுக்கு அதை கொடுக்க முடியும் என்பதில் தயக்கம் காட்டுகிறார்கள். 2 லட்சம் ரூபாய் என்பது ஒரு சாதாரண வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற ஒருவருக்கு ஒரு சிறிய முதல், அந்த சிறிய முதலீடு, அந்த முதலீட்டையாவது எடுத்து தங்களுடைய வியாபாரத்தை மீள ஆரம்பிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட முடியாத நிலவரம் அங்கு காணப்படுகிறது. இதற்கு காரணம் பெருமானம் சேர்க்கப்பட்ட ஒரு வியாபாரமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது சம்பந்தமாக எங்களுக்கு தெளிவில்லாத நிலைமை இருக்கிறது என்பதை பற்றி பிரதேச செயலக மட்டத்திலே சில சந்தேகங்கள் நிலவுவதால் உரிய மக்களுக்கு உரிய நேரத்திலே இந்த நஷ்டஈடுகள் சென்று அடைய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை காணப்படுவதையும் நாங்கள் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும்.